Hi friends, comesoon YouTube சேனலை கண்டுகளிக்க உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த போட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் தாலுகா முயல்தப்பட்டு ஊராட்சியில் பொரசப்பட்டு கிராமத்தில் நடைபெறும் மாபெரும் criket போட்டி. இந்த போட்டி Mangalam Vs Perungulathur அணியினர் மோதுகிறார். இது 6 ஓவர் போட்டியான பேட்டிங் பவர் பிளே கிடையாது. ஆனால் சர்க்கிளில் 4 பேர் நிற்கணும். முதல் முறையாக லைட் வெயிட் டென்னிஸ் பேட்டிங் இங்கே இந்த சுத்தோட்டால் நடக்குது. மங்களமும் பெருங்குளத்தூரும் இந்த சுத்தோட்டாரத்தில் உள்ளது. முதல் பந்தினை தனது அதிகாக வீச வருகிறார் தாஸ் அவர்கள். அதை எதிர்கொள்கிறார் அருண். வளர்ச்சி அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ரன். தனது அணிக்காக முதல் பந்தினை ஃபேஸ் செய்ய இருக்கிறார் அருள் அவர்கள். தனது அணிக்காக முதல் சிக்ஸினை பதிவு செய்வாராம். நல்ல டிஃபென்ஸ் ஆடிக்கார். இது 1G என்ற முறையில் ஒரு ரன் கிடைத்துள்ளது பெருங்குளத்தூர் அணியினருக்கு. வளைச்சி ரிவர்ஸில் ட்ரை பண்ணார்ப்பா, அதுவும் 1Gப்பா. தனது அணிக்காக நான்காவது பந்தினை வீசுகிற ஒரு டாட் பால், முதல் டாட் பாலை பதிவு செய்துள்ளார் தாஸ் அவர்கள். ரிவர்ஸில் திரும்ப ட்ரை பண்ணார், அதுவும் ஒரு டாட் பாலாக மாறியது. கடைசி பந்தை வீச வருகிற தாஸ் அவர்கள் நல்லா ஏறி வந்து ஆடியிருக்காரு. அது 6ஆ 4ஆ இல்லை, ஒரு ரன் மட்டுமே கிடைத்துள்ளது. ஒரு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 4. தனது அணிக்காக முதல் ஓவரை வீச வருகிறார் காளி அவர்கள். நல்ல ஷார்ட் பாஸ், ஸ்ட்ரைட்டில் நல்லா தூக்கி அடிச்சிருக்காரு. அது கேட்சா இல்லை, அது ஒரு மிஸ்ஃபீல்ட் 4ஆக மாறியது. நல்லா போட்டுக்காருப்பா பவுலர், நல்லா வீசியிருக்காரு. அது அடிக்கப்பட்ட பந்து, ஆனால் அது ஃபீல்டர் கையில் போயிடுச்சு. அதனால் ரன் எதுவுமே கிடைக்கவில்லை. டாட் பாலாக மாறியது. நல்ல ஒரு பந்து வீச்சுப்பா, மீண்டும் ஒரு டாட் பால். நல்லா அடிக்க ட்ரை பண்ணார், இதுவும் டாட் பாலாக மாறியது. ஐயோ, தூக்கி நல்லா போட்டார், அது கையிலேருந்து உருவிட்டு வந்து தான் தெரியல, நோ பாலாக மாறியது. தனது அணிக்காக ஃப்ரீ டைம் முதல் சிக்ஸை பதிவு செய்வாரா? இல்லை, டாட் பால். ஃப்ரீ கிடைச்சும் டாட் பாலாக மாறியது. நல்லா தூக்கி போட்டுக்காருப்பா, நல்ல பவுலிங்ப்பா. 5 பாலுக்கு நான் 5 ரன்னு கொடுத்துருக்காரு. அது அந்த மிஸ்ஃபீல்டால் 4 ஆகிது. கடைசி பந்து வீச தூக்கி அடிச்சிருக்காரு, இல்லைங்க, அது பவுலரை நல்லா தடுத்து விட்டு சேவ் பண்ணியிருக்காரு. மீண்டும் ஒரு டாட் பால். 2 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 9. நல்லா தூக்கி போட்டுக்காரு, ஆனால் ஸ்லோவாக நல்லா ஸ்லோயராக போட்டுக்காரு. டாட் பாலாக மாறியது. நல்லா தூக்கி போட்டுக்காரு, டாஸாக மாறியா தூக்கி அடிச்சிருக்காரு. பாஸ் சிக்ஸர் 6 ரன்கள். முதல் சிக்ஸனை பதிவு செய்துள்ளார் அருண் அவர்கள் தனது அணிக்காக. திரும்ப தூக்கி போட்டுக்கார் டாஸ் பாலா, ஆனால் அது ஒரு ரன் ஃபீல்டர் கையில் தஞ்சம் புகுந்தது. ஆனால் ஒரு ரன்னாக மாறியது. தனது அணிக்காக முதல் சிக்ஸினை பதிவு செய்வார் அருள் அவர்கள். நல்லா தூக்கி போட்டுக்கார், அது ஒயிட் அகல பந்தாக மாறியது. நல்லா போட்டுக்காரு, ஏம் பண்ணி அடிச்சிருக்காரு, ஆனால் அது ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஒரு ரன் மட்டுமே.
நல்ல ஒரு பந்து வீச்சு. திரும்ப தன்னை அணிக்காக ஃபேஸ் செய்ய இருக்கிறார் அருண் அவர்கள். சிக்ஸர் அடிப்பாரா? திரும்பவும் அதே டாஸ் பால் அதே போல் ஆடி இருக்கார். அதே ஷாட் அதே லெவலில் சிக்ஸு போயிருக்குங்க.
அருமையான ஷாட். அது சிக்ஸா?
6 ரன்னாக மாறியது. நல்லா தூக்கி அடித்து வளைச்சி அடிச்சிருக்காரு. ஆனால் இது 1G.
அருமையான பால்.
3 over முடிவில் அணியின் எண்ணிக்கை 25.
1G.
யுவராஜ் தனது அணிக்காக முதல் ஓவரை வீச வருகிறார். நல்லா தூக்கி போட, அது நோ பால்.
அருமையான பால், நோ பால்.
அம்பையரால் அது நோ பால் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் வளைச்சி அடிச்சு, ஆனால் அது 1G. ஃப்ரீட்டில் தூக்கி சிக்ஸர் அடிப்பாரா? தனது அணிக்காக முதல் சிக்ஸை பதிவு செய்வார் அருள். நல்லா வளைச்சு அடிச்சிருக்காருப்பா.
சூப்பரான ஷாட். இந்த சைடுல சிக்ஸ்.
ஆனால் அது ஃபீல்டர் கையில் தஞ்சம் புகுந்தது.
ஓ, அருமையான கேட்ச்,
அவர் என்னன்னே தெரியாமல் நிற்கிறார். சிக்ஸை கவர் பண்ணுறாரு. ஆனால் அது ஃப்ரீ பால்னு அவருக்கு தெரியாமல் மறந்துட்டார் போலுங்க.
அருமையான கேட்ச்.
2 ரன்னாக மாறியது.
அது நோ பால்னு தெரியல ஃபீல்டருக்கு.
நல்லா போட்டுக்காரு.
வேற ஒன்று.
நல்லா ஆடிக்கொண்டு இருக்கார் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்கள் 2 பேருமே. தூக்கி அடிச்சிருக்காருப்பா. அது 6 ரன்களா?
ஷாட்.
நல்லா தூக்கி அடிச்சிருக்காரு. ஆமாம், அதுவும் 6 ரன்கள். தனது அணிக்காக முதல் சிக்ஸனை பதிவு செய்துள்ளார் அருள் அவர்கள்.
நோ பால் போல, நோ பால் மாதிரி தப்பிச்சாரு.
நல்லா பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்கப்பா பெருங்குளத்தூர் அணியினர். லைட் வெயிட் டென்னிஸ்னால இங்கே கொஞ்சம் யாரும் ஆட மாட்டாங்க. பரவாயில்ல, நல்லா போயிட்டு கேமும். நல்லா அடிச்சிருக்காரு. அதுவும் ஒரு ரன்னாக மாறியது. ரெண்டாவது ரன் ஓடுவார்களா? இல்லை, அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம். ஒரு ரன் மட்டுமே. 2 ரன் ஓடி இருக்கான். ஆனால் அருண் அவர்கள் போகல. கீப்பர் க்ளோஸில் வந்து நின்றுக்கார் தாஸ் அவர்கள். நல்லா தூக்கி அப்பா இல்லை, ரைட்டுக்கே சிக்ஸ் அடிச்சாருப்பா. ஆனால் லெஃப்ட்டுக்கு நல்லா டாட் வச்சிட்டாருப்பா யுவராஜ் அவர்கள்.
அருமையான பால். அது டாட் பால்.
நல்லா வளைச்சி அடிச்சிருக்காரு. அதுவும் ஃபீல்டர் கையில் போனதால் ஒரு ரன்னாக மாறியது. 4 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 37. நல்லா அடிச்சிருக்காரு. நல்லா அடித்தார். ரன் அவுட்டா? ரன் அவுட்டா? இது நல்லா போட்டுக்காங்க. இன்னும் அடிக்கலை. தாஸ் அவர் அடிக்காமல் வெயிட் பண்ணுறாரு. இப்போ தான் அடிக்கிறார். ஆனால் அவுட் ஆனது அருள் இல்லை, அருணாக மாறியது. லெஃப்ட் பேட்ஸ்மேன் தான் அவுட் ஆகும். 4 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 37.
ஸ்கோர் 37. 4 ஓவர் முடியும்.
தனது அணிக்காக கிளின்டன் ஃபர்ஸ்ட் பாலை வீசுகிறார். அது கிரீஸை விட்டு வெளியே போடுறதா நோ பாலை கன்வெர்ட் ஆகிருக்கு.
அகல பந்து.
நல்லா தூக்கி போட்டுக்காரு. நல்லா தூக்கி அடிச்சிருக்காரு. இது சிக்ஸா கேட்சா? இல்லை, அதுவும் ஃப்ரீ பால் இருக்குது.
அருமையான ஷாட்.
அதனால் கேட்ச் பிடிச்சி திரும்ப வேகமாக போடுறாங்க.
அது வந்து நோ பால் ஆயிடுச்சு. ஒரு ரன் மட்டும்.
அவன் நல்ல கம்பேக். ஒரு ரன் மட்டுமே மாறியது. நல்லா அடித்தார்.
சூப்பர் பால்.
ஸ்ட்ரைட்டில் நல்லா தான் தூக்கி அடித்தார். ஆனால் அது ஒரு ரன் ஃபீல்டர் இருக்கும் காரணத்தால். நல்ல பந்து வீச்சுப்பா. நல்ல ஃபேஸ்ப்பா.
அருமையான பால்.
டாட் பாலாக மாறியது. கிளின்டன் நல்லாக பந்து வீசி கொண்டிருக்கிறார். இது 6 ரன்களா? நல்லா தூக்கி அடிச்சிருக்காரு. நல்லா அடிக்கப்பட்ட பந்து நல்லா பாட்டம் ஆஃப் பேட்லேருந்து பட்டு 6 ரன்கள் தான். தனது அணிக்காக முதல் சிக்ஸை பதிவு செய்துள்ளார் தர்மா அவர்கள். மீண்டும் சிக்ஸர்கள் அடிப்பாரா? நல்ல ஒரு பந்து வீச்சுப்பா. நல்லா ஆஃப் சைடில் தூக்கி நல்லா போட்டுக்காருப்பா.
அருமையான பால்.
நல்லா போட்ட பந்து காலில் பட்டதால் அது தனது அணிக்காக முதல் ஓவர் வீசி வருகிறார் ராஜசேகர் அவர்கள். நல்லா ஸ்லோயரில் போட்டார்ப்பா. ஆனால் அது ஒய்டாக மாறியது. கண்டினியூஸாக 2 ஒய்டு வீசியிருக்கா.
நல்லா போடப்பட்ட பந்து நல்லா தூக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. அது ஒரு கேட்ச். தனது விக்கெட்டை இழந்துள்ளார் அருள் அவர்கள். நவசீலன் அவர்கள் தனது முதல் பந்தினை ஃபேஸ் செய்ய இருக்கிறார். சிக்ஸர் அடிப்பாரா தனது அணிக்காக? மீண்டும் ஒரு வைடுப்பா. ஓவரில் மட்டும் 3 வைடு கிட்ட வந்திருக்கு. நல்லா தூக்கி போட்டுக்காரு, நல்லா வளைச்சு அடிச்சார். ஆனால் அது 1G. நல்லா வைடு வளைச்சு அடிக்கப்பட்ட பந்து, அதுவும் 1G. நல்லா போட்டுக்காரு, நல்லா தூக்கி அடிச்சிருக்காரு. அது ஃபீல்டர் அங்கே இருக்காரு. கேட்சா சிக்ஸா?
சிக்ஸா அது கேட்சா?
இல்லை, அது 4 ரன்களாக கொடுக்கப்பட்டுள்ளது. 4. நல்லா போடுங்கப்பா. நல்லா தூக்கி அடிச்சிருக்காருப்பா. நல்லா அடிச்சிருக்காருப்பா. பாட்டம் ஆஃப் பேட்லேருந்து பட்டிருக்கு. ஆனால் அங்கேயும் ஒரு மிஸ்ஃபீல்ட், கேட்ச் இல்லை, மிஸ்ஃபீல்ட் ஆனதால் அது ஒரு 4ஆக மாறியது. லாஸ்ட் பால் வீசுகிறார்னு நினைக்கிறேன். நல்லா வளைச்சு அடிக்கப்பட்டார். இங்கே கேட்ச் அடிக்குமா? இல்லை, அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட் ஆகி மாறியது. விண்டு இந்த பக்கம் அடிக்கிறதால அந்த இடம் பால் கரெக்டாக எடுக்க முடியல அவங்களால.
Super run.
ஒரு ரன் அவுட், தர்மா ரன் அவுட்டாக மாறியது. தனது அணிக்காக முதல் ஓவரை வீச வருகிறார் நவசீலன். தனது அணிக்காக மங்களம் அணிக்காக பேட்டிங் செய்ய இருக்கிறார் தாஸ் அவர்கள். நல்லா தூக்கி அடிச்சார். முதல் பந்தை தூக்கி அடிச்சிருக்காரு, அது சிக்ஸாக மாறியது. இரண்டாவது பந்தை ஃபேஸ் செய்கிறார். அருமையான பந்து வீச்சு, டாட் பால். இவருக்கு 6 ஓவருக்கு 64 ரன்கள் எடுக்க வேண்டும். நல்லா தூக்கி அடிச்சுக்காருப்பா. நல்லா அடிக்கப்பட்ட பந்து, நல்லா பாட்டம் ஆஃப் பேட்டில் 6. தனது அணிக்காக 2 சிக்ஸை அடித்துள்ளார் இந்த ஓவரில் மட்டுமே. நல்லா போட்டுக்காரு, நல்ல கம்பேக். நல்லா வளைச்சி அடிச்சுக்க பார்த்துக்காரு. ஆனால் டாட் பால். நல்லா பந்து வீச்சுப்பா. தனது அணிக்காக முதல் பந்தினை ஃபேஸ் செய்ய இருக்க காளி அவர்கள். அருண் அவர்கள் நல்ல பந்து வீச்சு, ஒரு ரன் மட்டுமே கிடைக்கும். இந்த ஓவர் சிக்ஸனை பதிவு செய்வாரா தாஸ் அவர்கள்? நல்லா போடப்பட்ட பந்து, நல்லா தூக்கி அடிச்சுக்காப்பா. ஆனால் அது 2Gப்பா. நல்ல ஷாட் தான், 6 லைனுக்கு வெளியே தான். ஆனால் அது 2G. நல்ல ஒரு சிறந்த தடுப்பாட்டம். தனது அணிக்காக நிதானமாக ஆடிக்கொண்டிருக்கிறார் தாஸ் அவர்கள். ஒரு ஒயிட், நல்லா போடப்பட்ட பந்து ஒய்டாக மாறியது. வெளியில் போட்டார். நல்லா தூக்கி அடிச்சுக்காருப்பா. நல்ல கேப்பில் அடிச்சுக்கார். 6ஆ 4ஆ கேட்சா? நல்ல கேப், 4, 4 ரன்கள்.
கேட்சா? இல்ல.
நல்ல ஒரு அடி. ஆனால் அது 1G என்ற முறையில் ஒரு ரன் ஆக மாறியது. நல்லா தூக்கி அடிக்க பார்த்தாரு. ஆனால் அது கேட்ச் தவறிவிட்டார் ஃபீல்டர் அவர்கள். அதனால் 2 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 21. காளியை தனது அணிக்காக முதல் ஒரு 1Gயை அடித்துள்ளார் மூன்றாவது ஓவரில். நல்லா வளர்ச்சி அடிக்கப்பட்ட பந்து, இதுவும் ஒரு 1Gயாக மாறியது.
எடுப்போமே, ஜஸ்ட்டு நாமளும் எடுத்து பார்க்கலான்னு ஐடியா.
நல்ல ஒரு பந்து வீச்சு, தூக்கி அடிச்சிருக்கா. கேட்சாக மாறுமா? இல்லை, அந்த ஃபீல்டர் எட்ட இருக்கிறதால ஒரு ரன்னாக மாறியது. தாஸ் இந்த ஓவரில் சிக்ஸனை அடிப்பாரா தனது அணிக்காக?
ஒரு ரன் மட்டுமே.
நல்ல ஒரு பந்து வீச்சுப்பா, நல்ல ஒரு டாட் பாலாக மாறியது.
Good ball.
Sixer அடிப்பாரா? நல்லா தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது கேட்சா இல்லை சிக்ஸா? இல்லை அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்கும் காரணத்தால் அது கேட்சாக மாறியது.
அருமையான பால்.
முதல் விக்கெட்டை இழந்துள்ளார்கள் மங்கள அணியினர். அடுத்த பேட்ஸ்மேன் வந்த வரனே வளைச்சு அடிச்சா இருப்பான். ஆனால் அது எவ்வளோ தான் ட்ரை பண்ணி ஒன்ஜியாக மாறியது. 3 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 26. நான்காவது ஓவர் வீச வருகிற அருள் அவர்கள் நல்ல ஒரு பந்து வீச்சு. முதல் பந்தே டாட் பாலாக மாறியது.
அருமையான பால்.
மீண்டும் ஒரு நல்ல பந்து வீச்சு, அது ஒரு ரன் ஓடி எடுத்துள்ளார்கள். அங்கே ஃபீல்டர் இருக்கும் காரணத்தால் அது ஒரு ரன்னாக மாறியது. நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்லா அடிக்க ட்ரை பண்ணார், அது டாட் பாலாக மாறியது. பேட்டில் பட்டுச்சு, இன்சைடு எஜ்ஜாக மாறிடுச்சு. நல்லா தூக்கி அடிச்சுக்க அது 6 ரன்களா? இல்லை அங்கே பவுல் நல்ல ரன்னிங் பா, நல்ல ரன்னிங் கேட்ச் பா இது. நல்லா ஓடிக்கொண்டே பிடிச்சிடலாம் அந்த ஃபீல்டர்.
சூப்பர் கேட்ச். இது வந்து ரன்னிங் catch.
நல்ல கேட்ச், வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம் அவருக்கு.
Super catch.
நல்ல ஒரு கேட்ச். மீண்டும் ஒரு தூக்கி அடிக்கப்பட்டு அது கீப்பருடைய கை தஞ்சம் கொடுத்ததுப்பா. கீப்பரோடு வந்து அந்த பொசிஷன் நல்ல கேட்ச். தனது அணிக்காக 2 விக்கெட்டை பதிவு செய்துள்ளார் அருள் அவர்கள். நல்ல ஒரு ஸ்ட்ரோக், சிறந்த ஒரு தடுப்பாட்டம். 4 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 27. ஒரு ரன் கொடுத்து 2 விக்கெட்டை எடுத்துள்ளார் அருள் அவர்கள். ஐந்தாவது ஓவரை வீச வருகிறார்கள். முதல் பந்து வைடாக மாறியது. நல்லா தூக்கி அடிச்சிருக்காருப்பா காலி. அது கேட்சா இல்லை சிக்ஸா?
Super shot.
ஐயோ, நான் கேட்சை அவர் ட்ராப் முதல்ல பிடிச்ச ஃபீல்டர் கேட்சை ட்ராப் பண்ணாலும் பின்னாடி இந்த ஃபீல்டர் அதை எடுத்துட்டா இருப்பான். விக்கெட். நல்ல ஒரு அடி. திரும்ப மீண்டும் ஒரு தூக்கி போய் அடிக்கப்பட்ட வந்து அது கேட்ச். 2 விக்கெட் கண்டினியூஸாக 2 பாலுக்கு 2 விக்கெட் எடுத்துப்பார். நல்ல ஒரு ஸ்ட்ரோக். ரன்னு ஆல்ரெடி இங்கே 30க்கு மேலே அடிக்க வேண்டியது இருக்குது. நல்லா ஸ்ட்ரோக் வச்சு ஆடிட்டு இருக்காங்க. மேலே உடம்பு பேட்ஸ்மேன் மேலே பட்டதால் இது டாட் பாலாக மாறியது. பவுலர் நல்லா போட்டுக்கான்ப்பா, ஆனால் வைடாக மாறியது இந்த பால். நல்லா தூக்கி போட்டுக்காருப்பா. இதுவும் மேலே டச் ஆகும் தலை. இதை 5 ஓவர் முடிவில் 29, 30 ரன்னுக்கு மேலே 6 பாலுக்கு அடிக்கணும்ப்பா. அடிப்பாரா பேட்ஸ்மேன்? நல்லா தூக்கி அடிச்சிருக்காரு ராஜசேகர். ஆனால் அது முதல் பந்தையே அவர் அவுட் ஆகி வெளியே இருக்கிறார். மீண்டும் ஒரு நல்ல பந்து வீச்சு. 4 பந்துகளுக்கு 30 ரன்களுக்கு மேலே அடிக்கணும். இன்னும் அடிக்க முடியாதுன்றதால தட்டி ஆடுறாங்க. ஒரு 6 9 பதிவு செய்வார்கள் அவர்களுக்கு அவங்க டீமுக்காக. இல்லை, மீண்டும் ஒரு தடுப்பாட்டம், மீண்டும் ஒரு ரன்னாக மாறியது. நல்ல பவுலிங் இப்போ நல்லா பேட்டிங்கும் ஆடிருக்காங்க, நல்லா பவுலிங்கும் போட்டுருக்காங்க பெருங்குளத்தூர் அணியினர். இதில் ஜெயிக்கும் அணியினர் வந்து மைக்கேல்புரத்தோட கூட செமிஃபைனல் விளையாடுவார்கள். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி 10,000 ரூபாய்க்கு தகுதி பெற்றுள்ளார்கள். நல்ல ஒரு பந்துவீச்சு.